ஏன்டா ஜெயிலருக்கு இரு, ஜெயிலருக்கு இரு, ஜெயிலருக்கு அக்கா சொன்ன இரு. டேய், அதான்டா இதான்டா அருணாச்சலம் நான் தான்டா, அன்னை தமிழ் நாட்டுல நான் அனைவருக்கும் சம சொந்தண்டா, ஆண்டவன் நடத்திடுவான்டா, அண்ணா அருணாச்சலம் முடிச்சிடுவான்டா அப்படின்ற மாதிரி இந்த அருணாச்சலம் கூலிய வந்து 1000 கோடி ஆக்கி தமிழ்நாட்டோட மொத்த கெத்தையும் நம்ம சூப்பர் ஸ்டார் ஃபுல்பில் பண்ணுவாரு. கவலைப்படாதீங்க. இங்க பாரு, நாங்க வந்து இரு சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்து கொண்டிருந்தவன் குற்றவாளி, உண்மையை சொல்பவன் அது கொலகாரன் சொன்ன மாதிரி எங்களை வந்து வெளியே துரத்திட்டாங்க போலீஸ்காரவங்க. நாங்க ஒரு 100 பேருக்கு மேல டிக்கெட்டை வச்சுக்கிட்டு இரு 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 போகல. இருந்தாலும் பரவாயில்ல, தலைவரோட ஸ்பீச்சை வந்து நாங்க ஆன்லைன்ல இதுல பாத்துருக்குறோம். சூப்பரா பேசினாரு. கண்டிப்பா இந்த தமிழ்நாட்டோட முத்து கரெக்ட், நம்ம முத்து கெத்தா வந்து அதாவது ஆகஸ்ட் 14 கண்டிப்பா 1000 கோடி அடிப்பாங்க. இன்னைக்கு ஒரு பொருளி வந்தது, ஏ சர்டிபிகேட் வந்திருக்குதுன்னு தலைவருக்கு தெரிஞ்சு வந்ததோ தெரியலையோ நமக்கு தெரியாது. ஆனா அந்த ஏவை அண்ணாமலையார்கிட்ட விட்டுட்டேன், அருணாச்சலத்திட்ட விட்டுட்டேன். அது அப்படியே 1000 தேட்டர்லயும் 1000 கோடியா இது வரும். வெளிநாட்டுலதான் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும் அந்த ஏ இதுக்கு பரவாயில்ல, அதெல்லாம் முறியடிக்கிறதுக்கு இந்த அண்ணாமலையார் அருணாச்சல ஈஸ்வரர் கண்டிப்பா நம்ம தமிழ்நாட்டை சிறப்படைய வைப்பாரு. அதான்டா இதான்டா அருணாச்சலம் நான் தான்டா, அன்னை தமிழ்நாட்டுல நான் அனைவருக்கும் சம சொந்தண்டா, ஆண்டவன் நடத்திடுவான்டா, அண்ணா அருணாச்சலம் முடிச்சிடுவான்டா அப்படின்ற மாதிரி இந்த அருணாச்சலம் கூலிய வந்து 1000 கோடி ஆக்கி தமிழ்நாட்டோட மொத்த கெத்தையும் நம்ம சூப்பர் ஸ்டார் ஃபுல்பில் பண்ணுவாரு. கவலைப்படாதீங்க. ஏன்டா ஜெயிலருக்கு இரு, ஜெயிலருக்கு இரு, ஜெயிலருக்கு அக்கா சொன்ன இரு. டேய், ஜெயிலருக்கு அக்கா சொன்ன 1000 கோடி அடிக்கும்னு 850 கோடி அடிச்சிருக்குன்னு எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு 150 கோடி அடிச்சு இது முதலடையா அசால்ட்டா முடிச்சுட்டு போ. சரியா? அவ்வளவு.
1000 கோடி தல, 1000 கோடி தல.
அவரு இரு. என்றும் 16, அவர் வயது 16, அருகில் வா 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 விளையாடு. அப்படி விளையாட வர போறாருடா, கூலியா வர போறாருடா.
யூஎஸ்ஏல இருந்து வரேன். ஆமா, இல்ல வெக்கேஷன் வந்தோம். Audio launch happened fortunately. நல்லா என்ஜாய் பண்ணேன். Like very energetic event. So as usual Rajini sir இருக்கிறனால very excited and long time wish comes true அந்த மாதிரி.
ட்ரைலர்லாம் போட்டிருப்பாங்க.
ட்ரெய்லர்லாம் சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக எல்லாரும் படம் பார்க்கணும், போய் தியேட்டரில் பார்க்கணும். ஸோ யாரும் தியேட்டரில் ரெக்கார்ட் பண்ணாதீங்க ஃபோனை வச்சு.
இல்ல, எவ்வளவு என்ஜாய் பண்றாங்க உள்ள மக்கள்.
மக்கள் வந்து அதான் ரைட், அவரோட ஹைப், அவர்கிட்ட இருக்கிற ரெஸ்பெக்ட் வந்து இனிமே ஒருத்தர்கிட்ட வருமானா தெரியாது. But it will take long time. ஆனால் அவரு பிடிச்ச மனசுல, மக்களோட மனசுல வந்து யாருமே அது பிடிக்க முடியாது. So he's a gem of he's a legend, அவ்வளோதான்.
கிட்டத்தட்ட ஒரு 75 வயசு ஆயிடுச்சு. நம்ம வீட்டுலலாம் பெரிய ஆளுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆளுக்கு இவ்வளோ ஃபேன்ஸ், இவ்வளோ செலிப்ரேஷன், இன்னும் அவங்க வெளியிலலாம் அவ்வளோ பேர் பாஸ் கிடைக்காம வெளியில அவ்வளோ பேர் இருக்காங்க. எப்படி?
Because he is very humble person. நமக்கு எல்லாம் இருக்குங்கிற அந்த ஆணவம், அந்த இதெல்லாம் அவர்கிட்ட இல்லை. So he knows like எல்லாமே மனுஷங்க தான், ரைட்? ஸோ அந்த இதில் வந்து அவரை எல்லாருமே ரெஸ்பெக்ட் பண்ணுறனால ஹம்பிள்னஸ் தான் அவரோட இது மெயின் விஷயமே.
அந்த ஹம்பிள்னஸ் தான்.
உள்ள எப்படி இருந்துச்சு மேம் வைப்?
வைப்லாம் பயங்கரமா இருந்தது. அனிருத் வந்து மேன் ஆஃப் the show மாதிரி நல்லா கலக்கிட்டாரு.
ஒரு மினி
ஸோ மினி கான்சர்ட் மாதிரி நடத்திட்டாரு. அந்த செட்டிங்ஸ் வைஸ் ஸ்டேஜ் எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. So as usual mass.
அப்போ ஆகஸ்ட் 14 வந்து தெறிக்க விட்டுருவாங்க.
கண்டிப்பா தெறிக்க விட்டுருவாங்க. ஸோ I think எல்லாமே டிக்கெட்ஸ் எல்லாம் யூஎஸ்ல கூட எல்லாமே புக் ஆயிடுச்சு. ஃபார்
படம் இங்க பாக்குற ஐடியாவா யூஎஸ் பாக்குற?
யூஎஸ்ல தான் டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம். So first day first ஷோ.
இங்க பார்த்தா பயங்கர ஃபன்னா இருக்கும்.
ஆமா, பட் அன்ஃபார்ச்சுனேட்லி டிராவல் பண்ண வேண்டியதுனால அங்க போய் தான் பார்க்க போறோம். Thank you.
செம்ம மாசா இருந்துச்சு.
நீங்க எவ்வளவு என்ஜாய் பண்ணீங்க?
நல்லா இருந்துச்சு, ரொம்ப என்ஜாய் பண்ணோம். மாசா இருந்துச்சு. எக்ஸ்பெக்ட் பண்றோம் படம் நல்லா இருக்கும்.
மியூசிக்ல
சூப்பர். எஸ், செம்ம மியூசிக்.
அனிருத் கிழிச்சிட்டு இருப்பாரு உள்ள, எப்படி?
ரொம்ப வைபா இருந்துச்சு மியூசிக்ஸ்.
நீங்க விட்டுங்க, எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சுண்ணா, சூப்பரா இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எக்ஸ்பெக்டிங் தான், படம் நல்லா செம்மையா வரும்னு தான் நினைக்கிறேன்.
செம்மையா வந்துருச்சு.
ஆமா, சூப்பரா வந்துருச்சு. இன்னொரு 10 நாள்ல பாத்துடலாம்.
ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணோம்.
எப்படி ஜாலியா இருக்கு?
ஜாலியாக இருந்துச்சு.
சார் ஜெயிச்சிட்டாங்களா?
இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
எப்படி அனிருத் பர்ஃபார்மன்ஸ்?
சூப்பராக இருந்துச்சு.
ட்ரைலர் பாத்தீங்களா?
ட்ரைலர் பார்த்தேன்.
போட்டாங்களா? எப்படி என்ஜாய் பண்றாங்க?
நல்லா என்ஜாய்.
நீங்க எவ்வளவு பர்சனலா என்ஜாய் பண்ணீங்க? அது
ஆக்சுவலி அது நல்லா என்ஜாய் பண்ணேன்.
ஏன் அதுக்குள்ள போயிட்டீங்க?
இல்லை, ஆக்சுவலி கொஞ்சம் வெளியில போனோம், அதனால டைம்.
audio launch வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி என்னால் பார்க்க முடியல. என்ன விஷயம்னா கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன். டிக்கெட் இருந்தும் என்னால் பார்க்க முடியல. அது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. பட் என்ன மாதிரி நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன், ரஜினி சாரை மீட் பண்ணியிருக்கேன். அதனால் ஒன்று எனக்கு ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இல்லை. ஆனால் என்னன்னா ரெண்டு பேரோட ஸ்பீச்சை கேட்க முடியலையே, லைவாக கேட்க முடியலையேன்ற ஒரு வருத்தம். ஏன்னா லோகேஷும் வந்து லோகேஷோட ஸ்பீச்சும் ரஜினி சாரோட ஸ்பீச்சும் ரொம்ப எதிர்பார்த்து தான் நாங்கள் வந்தோம். அது ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது.
audio launch எவ்வளவுன்னா படத்துக்கு first day, second day, third டேல டிக்கெட் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் கிடைச்சிருவாங்க. அந்த ஐப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதுல என்னன்னா உள்ள நம்ம போலீஸ் சகோதரர்கள் இடம் இருந்தா உள்ள விடலை பப்ளிக், அதுதான் உண்மை. இடம்லாம் இருக்கு நிறைய. எப்பவுமே யூஸ்வலா பண்ற அந்த டிராமா பண்ணிட்டு இருக்காங்க, வேற எதுவும் கிடையாது.
சன் பிக்சர்ஸ் பொதுவாகவே எந்த படம் எடுத்தாலும் என்ன
இல்லை, சன் பிக்சர்ஸ்ன்னு கிடையாது, லைக்காவும் இதான் பண்ணாங்க வேட்டையனுக்கு.
இல்லை, லைக்கா பண்ணலையே வேட்டை வந்து
இல்லை, வேட்டையனுக்குமே MIP VVIP ticket நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருந்தோம். அப்போவே வந்து டிக்கெட் உள்ளே விடலை. கிட்டத்தட்ட ஒரு half an hour 1 hour கழிச்சு தான் உள்ளே விட்டாங்க. ஓகேங்களா? இப்போ ஃபேமிலியோட நிறைய பேர் வந்து ஜென்ரல் பாஸ் எடுத்துகிட்டு வந்தவங்களையும் நிறைய பேர் உள்ளே விடலை. ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆகி கிட்டத்தட்ட கேட் நம்பர் 4ல் வந்து பெரிய இஷ்யூவே ஆக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட அடிதடி மாதிரி ஆயிடுச்சு, லட்டி சார்ஜ் மாதிரி ஆயிடுச்சுன்னு உள்ள இடம் இல்லைன்னு சொல்றாங்க.
எதனால உள்ள இடம் இல்லை?
ஆனால் இடம் இருக்கு. இப்போ அந்த சீரியல்ல வந்து கிளியரா வந்து சீரியல் நம்பர் 2058 2059 போட்டிருக்காங்க. நீங்க டிக்கெட் வாங்கி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே தெரியும். ஆனா அப்படி இருந்தும் இடம் இல்லைன்றாங்க. சில இந்த அரசியல்வாதிகளா இருக்கானுங்களா, அவங்க influence, government officer influence, police influence, அவங்கள வச்சு உள்ள போயிட்டாங்க.
அவங்க இன்ஃபுளுயன்ஸ்
ஆனா ஜென்ரல் பப்ளிக்கால உள்ள போக முடியல.
இதே மாதிரி இஷ்யூஸ் நிறைய நடந்துருக்கு. ஏஆர் ரஹ்மான் கான்செப்ட்ல இருந்து எல்லாரும்
இல்லை, எப்பயுமே அது நடக்குதுங்க. நான் 1947லேருந்து இவங்களை திருத்த முடியாது, புரியுதுங்களா? யாரை சொல்றேன்னா உங்களுக்கு புரியும். எல்லாமே இன்ஃப்ளூயன்ஸை வச்சு தான் உள்ள போறாங்க. ஜென்ரல் பப்ளிக்கால போக முடியல. எனக்கு பெருசா வருத்தம் இல்லை. இது இல்லைன்னா ஜெயிலர் 2க்கு நம்ம போக போறோம், அதில் அடுத்த படத்துக்கு போக போறோம். அது ஒரு பெரிய விஷயம் இல்லை எனக்கு பர்சனலா.
இல்ல, பாஸ் வந்து லேட் ஆயிடுச்சுன்னு ஒரு சின்னதா ஒரு காரணம் சொல்றாங்க. அது எப்படி?
இல்லை, இந்த மாதிரி நேரத்துல கொடுத்தாதான் நம்ம அது பேர் என்னது, டூப்ளிகேட், இந்த ஃபேக் பாசஸ் வந்து வெளியே வரக்கூடாதுன்றதுக்காக தான் ஒரு நாள் ஒன்றரை நாள் முன்னாடி கொடுத்துருக்காங்க எல்லாருக்குமே டிக்கெட்டு. பட் அது இருந்துமே வந்து இப்போ அதுலேயே வந்து டூப்ளிகேஷன் பண்ணியிருக்காங்க, அதே ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. இப்போ டூப்ளிகேஷன் ஃபைண்ட் அவுட் பண்ணி 10 பேர் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. நான் கேட்குறேன் அவங்க கிட்ட, எதை பேஸ் பண்ணி இது டூப்ளிகேட்டுன்றீங்க? சென்சார் ஏதாவது வச்சிருக்கீங்களா? இல்லை QR code scan பண்ணீங்களா? எதுவுமே கிடையாது. QR கோடே கிடையாது அதில். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பேனர், இவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷன், இவ்வளோ பெரிய ஃபேஸ் வேல்யூ, கிட்டத்தட்ட 500 கோடிக்கு பட்ஜெட்டு. அப்படி இருக்கும்போது வந்து ஒரு QR code scanner கூட இல்லாமல் ஒரு 10 ரூபாய் டிக்கெட் வந்து எவனோ ஒருத்தன் ஒரு என்ன சொல்றது, ஒரு உப்மா கம்பெனி ஒரு ஆடியோ லான்ச் வச்சா எப்படி இருக்குமோ அந்த லெவல்ல தான் இவங்களோட ஆர்கனைசேஷன் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க ஓவராலா. பாவம் மக்கள். இப்போ பர்சனலா எனக்கு ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. இன்னைக்கு ரஜினியை பார்க்கலனா அப்புறம் பார்த்துக்கலாம் நம்ம, அது ஒரு பெரிய எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட்டே கிடையாது. ஆனா ஜென்ரல் பப்ளிக் வந்து பாத்தீங்கன்னா திருச்சியில இருந்து, மதுரையில இருந்து, பெங்களூர்ல இருந்து, வேற வேற ஊர்ல இருந்து, கன்னியாகுமரியில இருந்து வந்து சில பேர்லாம் ஆஸ்திரேலியால இருந்து ஒருத்தர் வந்திருக்காரு.
கன்னியாகுமரியில ஆமா,
அவரு ரொம்ப ஃபீல் பண்றாரு, கத்திட்டாரு. ஓவர் ஹைப்பர் டென்ஷனே ஆயிடுச்சு அவருக்கு. அவருக்கும் போலீஸ்க்கும் கொஞ்சம் வாக்குவாதமே ஆயிடுச்சு. நான் சொன்னேன், ஏன் பிரதர் இது இல்லைன்னா அடுத்து பாத்துக்கலாம், நீங்க எதுக்கு ஹெல்த்தை வந்து ஸ்பாயில் பண்ணிக்கிறீங்க, விடுங்கன்னு. அது அவங்க பண்ணக்கூடாது. திருப்பி திருப்பி ரிப்பீட்டடா வந்து எந்த ஒரு பெரிய ஸ்டாரோடைய ஆடியோ லான்ச் இங்க நேரு ஸ்டேடியம்ல வந்தாலுமே இது நடக்குது.
நடக்குது, விஜய்க்குமே நடக்குது.
இது எல்லாருக்குமே நடக்குது. எத்தனை வாட்டி இந்த போலீஸ் கிட்ட நம்ம கூப்பிட்டு சொன்னாலுமே அவங்களும் அதை கண்டுக்க போறது இல்லை. வராங்க, அவங்க வேலையை பாக்குறாங்க, வாங்குறாங்க, போயிட்டே இருக்காங்க. பப்ளிக்கை வந்து பப்ளிக்கா பாக்குறதே கிடையாது. பாவம் இல்லையா அது? தப்பு இல்லையா அது?
எப்படி அந்த
கையாண்ட விதமே சரி கிடையாது. இப்போ ஒரு ஜென்ரல் இப்பயே நீங்க பாருங்களேன், இப்ப ஏன் இங்க டிராஃபிக் ஆக போகுது? இத்தனை 10 பேர்கிட்ட கண்டிப்பா டிக்கெட் இருக்க போகுது, உள்ள விடலாம் இல்ல? உள்ள விட்டாங்கன்னா அவங்க நின்னு பாக்குறாங்களோ இல்ல உட்காந்து பாக்குறாங்களோ படுத்துக்கிட்டு பாக்குறாங்களோ அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் இல்லையா? இடம் இல்லாம இல்ல, இது 100 பேர் இடம் இல்லாம இல்ல.
இடம் இல்லைன்னா போங்க, வந்துட போறாங்க.
இப்ப நானே உள்ள போறேன், நீங்களே போறீங்களா? இடம் இல்லைன்னா நீங்க 10 நிமிஷம் நிப்பீங்களா? வந்துட போறீங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு சீனை ஏன் கிரியேட் பண்றாங்க? இது வாலண்டரியா ஒரு நடிகரை வந்து தாக்குற மாதிரி தானே இருக்கு. அது விஜய் படம் வந்தாலும் சரி, ரஜினி சார் படம் வந்தாலும் சரி, யார் படம் இங்க ஆடியோ லான்ச் நடந்தாலும் இடம் இல்லை, இடம் இல்லை, இடம் இல்லை. ஏன் இந்த சீனை கிரியேட் பண்ணிட்டே இருக்கீங்க ரிப்பீட்டடா? அது தப்பா தெரியலையா? மக்களை வந்து திருப்பி திருப்பி முட்டாளாக்காதீங்க. என்னைக்குமே நீங்க ஒரு பதவியில இருக்கிறீங்கன்னா மக்களை முட்டாளாக்க நினைக்காதீங்க. மக்கள் யாருமே முட்டாள் கிடையாது. முட்டாளா இருந்தா ஒருத்தன் கன்னியாகுமரியில இருந்து வருவானா?
ஆஸ்திரேலியால இருந்து வந்து
ஆஸ்திரேலியால இருந்து வருவானா? தப்பு இல்லையா அது? அந்த மாதிரி திருப்பி திருப்பி பண்ணாதீங்க. நம்ம எவ்வளவுதான் ரிக்வெஸ்ட் வச்சாலும் அவன் நாங்க அப்படிதான் பண்ணுவோம்.
இது வந்து அவங்க பேர் கெட்ட பேர் ஆகும், ஸ்டார்ஸோட பேர்.
சட்டம் அதை தான் சொல்றேன். அவங்களை கெட்ட பேர் ஆக்குறதுக்கு தான் இவங்க இந்த மாதிரி வேலையை பண்றது, புரியுதுங்களா? அவங்கள கெட்ட பேர் வாங்க வைக்கிறதுக்கு தான் இவங்க இந்த அரசாங்கமும் சரி இந்த அதிகாரிகளும் பண்ற வேலை தான் இது.